மாநசபையில வந்து ஆனோட்ட இருக்க தமிழரசு கட்சியை எதிர்க்கே இல்லை இந்த குப்பமேட்டை பற்றி. சரியா? பிரதேச சபை மாநசபை மாறி மணிவண்ணன் சார் வந்த உடனே கூட்டமைப்பு வந்து போராட்டம் செய்தது எங்க கல்லுண்டா வைரவர் கோயில்ல தவிசாளர் ஜெபனேசனோட. நாங்கள் அதுலயும் பங்கெடுத்து நாங்கள் அப்பதான் அரசியல் நாடகம் நடத்தினோம். கூட்டமைப்பு தான் இந்த அரசியல் நாடகங்களை நகர்த்துது. சரியா? நாங்கள் பொதுமக்கள்லாம் வந்து நிற்கிறோம். அது ஒரு சில நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்புக்கு எங்களுக்கு தேவைக்காக ஒவ்வொரு கட்சியில நாங்கள் கூப்பிட்டு இருக்கிறோமே தவிர மக்கள் தான் இதை செய்கிறோம். ஒரு அரசியலும் இல்லை அதுக்கு. நீங்க விளங்கிக் கொள்ளணும். சரியா? இவங்க அரசியல் நாடா மாறுறாங்க. இதை கூட்டமைப்பு வந்து யாரு சுமந்திரனு கீழே நிக்கிறவன் எல்லாமே பச்சை துரோகிகள். பச்சை அவனையே கலைக்கிறான்னு நிக்கிறாங்க தமிழர். ஏன் போட் போடல அவனுக்கு? ஒரு கதைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, ஏன் சிங்கள கட்சி கொண்டு போட் போடுறாங்க? தமிழன் தமிழன் தமிழனே துரோகிகள். தமிழன் இவனை கலைக்கணும். அவங்க வீடியோ எடுக்கிறாங்க, எனக்கு பயம் இல்லை, அவன் சுட்டாலும் பயம் இல்லை. ஆனா நாங்கள் சாகிற இடங்கள்ல இருந்து வந்த ஆக்களை எங்களை சுட்டாலும் நான் பயப்பட மாட்டோம். விளங்கிட்டா? நான் இவங்களான முழுக்க முழுக்க தூண்டுறதே தமிழரசு கட்சி தான். சரியா? வேற ஒரு கட்சியும் இதுக்கு இது இல்லையாண்ணே. நான் சொல்றேன் கேளுங்க. அது ரெண்டு மூணு ஆக்களோ ஒரு சில கட்சியை நாங்க கூப்பிட்டது படம் மக்களை தான் கூப்பிடுறாங்க. ஏன்னா ராத்திரி எது இது வாங்கணும்னு சொல்லி அவங்க வந்து பார்த்துட்டு தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தவங்க. நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு மக்கள் ஏன் அதை அவங்கள நினைச்சதுன்னு சொன்னா போராட்டம் நடக்கிற நேரத்துல போலீஸ் வந்து பிடிப்பான். அதுக்காக நாங்க சில அரசியல்வாதிகளோட நினைச்ச நாங்கள்லாம். சரியா? இவங்க
நீங்க போற அரசியல்வாதி கூப்பிட்டீங்க, தமிழரசு கட்சியை கூப்பிட்டுருக்கலாம்.
ஏன் தமிழ் என்ன செய்தார் நீங்க சொல்றீங்க?
என்ன செய்யல உங்களுக்கு?
மாநசபை
இப்பதான் பதவி இருக்கு, நாங்க இப்பதான் பதவி ஏற்றோம்.
பதவியேற்றிருக்கேக்க தான் அந்த குப்பமேடு பாருங்க.
நாங்கள் இப்ப
நீங்க பதவியேற்றிருக்கேக்க தான் இந்த குப்பமேடு தவிசாளர்களால போடப்பட்டது. உங்களோட தமிழரசு கட்சியில இருந்த தவிசாளர் தானே இதுல குடியிருப்பு கொடுத்ததாரு. இந்த குடியிருப்பு பாருங்க, குடியிருப்பு கொடுத்தது நீங்களே இதுல வந்து குப்பமேடு போடலாமா?
குப்பமோடு அப்படி போட்டான்னு சொல்லி உங்க நிரூபிக்கணுமா உங்களுக்கு?
எது பிரதேச தவிசாளர் ஜெபனேசன் இருக்கேங்க இந்த குப்பமேடு உருவாக்கப்பட்டது.
நிச்சயமா இல்லை. அது மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம தற்காலிகமா அதுல போட்டிருந்தே தவிர இல்ல, அது தற்காலிகமா போடப்பட்டது.
எது பாருங்களா, அவருக்கு பாதிப்பு இல்லையோன்னு நாங்க பார்ப்போம்.
இனி அதுக்குரிய வேலை திட்டம்னா இந்த நாங்க செய்ய முடியும்.
எப்ப செய்வீங்க நீங்க? அடுத்த வருஷம் என்ன ஒரு 2 வருஷத்துல வேற ஒரு கட்சி டக்ளஸரா கொடுத்துட்டு போடுவீங்க.
அதுக்கு எல்லா வேலையுமே நடக்கும். ஒரு வேற
ஓ, நீங்கள் வாங்க டக்ளஸோட கூட்டி சேர்ந்துறீங்க, டக்ளஸோட கொடுத்துட்டு போவீங்க.
நாங்க பதவியேற்று ஒரு வாரமாக இல்லை, அதுக்கு இடையில நீங்க உடனே இன்னொரு கட்சி இதுல கூட்டிட்டு போற தேவையே இல்லையே.
இதுதான் உண்மை. இவங்க அரசியல் நாடகம். இவங்க டக்ளஸோட கூட்டி சேர்ந்துட்டாங்க. 2 வருஷத்துக்கு இவங்க ஆளுவாங்க, 2 வருஷத்துல டக்ளஸோட கொடுப்பாங்க.
எங்களால நிச்சயமா செய்திருக்க முடியும். நீங்க திட்டமிட்டு இன்னொரு கட்சி என்னுடைய நீங்க இதுக்கு வந்திருக்கீங்க தவிர நீங்க தமிழரசு கட்சிக்கு ஏதாவது அதுதான் நான் சொல்றேன்.
டக்ளஸோட கொடுத்த உடனே பாரு, நாங்க சொல்றோம் டக்ளஸோட எனக்கு ஒரு கட்சியும் இல்லை அண்ணன். நான் எந்த கட்சியின் நம்பர் தரேன், எந்த கட்சியின் நம்பர், எல்லா கட்சியும் நான் சேர்ந்தா மேல சேரேன்.
ஆட்சி அமைச்சிருக்கிற தமிழரசு கட்சி.
விளங்கிட்டா?
நீங்க தமிழரசு கட்சி வந்தீங்களா?
நீங்க ஆட்சி அமைச்சது உங்களோட நாடகங்களா என்ன?
இப்ப என்ன வந்து முன்னுக்கு கதைச்சு கொள்றீங்க.
நீங்கள் டக்ளஸோட போய் சேராட்டி உங்களுக்கு ஆட்சியே இல்ல.
நீங்க எதையுமே கதைக்க, இது வேற விஷயம்.
விளங்கிட்டா? ஆட்சியே இல்ல.
இது நாங்கள் மக்களை பற்றி கதைச்சு கொண்டிருக்கோம்.
விளங்குதா?
நீங்க மக்களோட பிரச்சனை தான் வந்திருக்கீங்க, மக்களுக்காக தான் இதுல வந்திருக்கீங்க.
மக்களை நீங்க தானே இப்ப ஆட்சி எப்படி கொண்டு வந்தீங்க? நீங்க இந்த வந்துட்டோம்.
நீங்க தமிழ் தேசியத்துக்காக வந்தீங்களா, மக்களுக்காக வந்திருக்கீங்களா?
ஓ, மக்கள் நான் மக்களுக்காக வரேன். தமிழ் தேசியம் எல்லாம் செத்து போச்சு நான் அப்ப.
மக்களுக்கான பிரச்சனையை மட்டும் கதைங்க.
விளங்குதா? தமிழ் தேசியம் வந்து தலைவர் இருக்க தமிழ் தேசியம் இருந்தா என்ன?
மக்களுக்கு இது மக்களுக்குரிய பிரச்சனை. இதுக்குரிய முழு தீர்வு நாங்க தருவோம்.
இப்ப நீங்க ஒட்டி ஒட்டி வாழ்றீங்க. சரியா?
2 நாட்களுக்கு இதுக்குரிய தீர்வு நாங்கள் நெருக்கடியாத மாதிரி நாங்க செய்கிறோம்.
எலும்பு துண்டுக்கு அதுக்கு இதுக்கு ஒட்டி வாழ்றீங்களே தவிர தமிழ் தேசிய கட்சி வந்து ஒட்டி வாழுது என்ன?
நீங்கள் இதை திட்டமிட்டபடி நீங்க செய்து கொண்டிருக்கா இது எங்களுக்கு.
திட்டி ஒரு அண்ணா திட்டம் போட.